உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நாம் சிந்திக்கிறது, செயல்படுவது, பேசுவது, நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே எதை நோக்கி இருக்கு? சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும் இல்லையா? சீக்கிரம் பணம் சம்பாதிக்கணும், அல்லது ஒரு சொத்து வாங்கணும், வீடு கட்டணும், காரு வாங்கணும், வண்டி வாங்கணும், இது வேகமாக நடக்கணும். இதை தானே நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். அதுபோல துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு சீக்கிரமாக முன்னேறுவதற்கு என்ன பண்ணணும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறோம். நம்ம சீக்கிரமாக நம்ம முன்னுக்கு வரணும் அப்படின்னா, கிரகங்கள் ஒவ்வொரு நிலையிலையும் மாறுபடுகிறது, நமக்கு பார்வை செலுத்துகிறது. ராசியாதிபதி பலம் பலவீனத்தை பொறுத்து நம்மளுடைய முடிவுகளை, செயல்பாடுகளை செய்கிறோம். இது போதுமா? ஏன்னா இப்போ இந்த கிரக மாற்றங்கள்லாம் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு? பெரிய ராஜயோகத்தை தருகின்ற இடத்துல இருக்கு. இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? நமக்கு கிரகம் வந்துருச்சு, ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பகவான் பாக்கியத்தை அள்ளித்தரப்போகிறார், ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்து எதிரிகளையெல்லாம் தூள் தூளாக்க போகிறார், இப்படி பதினோராம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல ராகு, சொல்லிட்டே போகலாம். இந்த கிரகங்கள் மாறும்போது துலாம் ராசியில பிறந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். என்ன அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில வேகமாக முன்னுக்கு வரணும், நம்ம சம்பாதிக்கணும், பலவிதமான சொத்துக்களை நம்ம வாங்கணும், அல்லது யாரிடத்திலையும் கையேந்தாத நிலையில் நாம் ஒரு செல்வந்தனாக, ஒரு வசதி படைத்தவனாக வாழ வேண்டும். அப்படித்தானே ஒவ்வொருத்தரும் நினைக்கிறீங்க.
இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? ஒவ்வொரு துலாம் ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும், வேலைக்கு போகிறவங்க அல்லது கூலி வேலைக்கு போகிறவங்க, தொழில் நடத்துகிறவங்க அல்லது வீட்டிலேயே இருக்கக்கூடிய நபர்கள், அல்லது எதுலேயுமே நம்மளுடைய ஒரு கான்சன்ட்ரேஷன் சரியாக செலுத்த முடியல, நம்மளுடைய தொழிலில் செய்ய முடியல, பணம் சம்பாதிக்க முடியலை அப்படிங்கிறவங்க, தட்டு தடுமாறுகின்ற இடத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த பதிவு. என்ன அப்படின்னா, சாஸ்திர விதிகள் சொல்லுவது என்ன? விதியை மதியால் வெல்லு. சாஸ்திரம் நம்மளுடைய சம்பிரதாய கலாச்சாரங்கள் சொல்வது என்ன? உன்னுடைய மதி நுட்பத்தை கொண்டு செயல்படு, செயல்படுத்து, வெற்றி பெறு, வாகை சூடு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன உலகத்துல வேகமா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு மனதுக்குள்ள நினப்பு மட்டும் பூகம்பமாக இருக்கிறது. இன்னைக்கு இருக்கிற அந்த ஆடம்பர நிலைகளை நாம் அனுபவிக்கிறதுக்கு பிறரை பார்த்து பிறர் மேல பழி சொல்லி அவர்தான் காரணம் இவர்தான் காரணம் அப்படின்னு பிறரை குறை சொல்லி கொண்டு நாம் வாழ்க்கையில் தடுமாறுகின்றோம். இதைத்தான் இங்கே துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள் ஒன்றை தெளிவாக யோசிக்கணும். ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷமா ஒரு தொழிலில் ஜெயிக்க முடியல அப்படின்னு சொன்னா நாம தெளிவான முடிவு எடுக்கலன்னு அர்த்தம். அல்ல சரியான தொழிலை நம்ம செய்யலைன்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா ஒரு தப்பான தொழிலை நமக்கும் அந்த தொழிலுக்கும் ஒரு அட்ராக்டிவ் இல்லை, ஒரு மேக்னட் பவர் இல்லை, ஒரு காந்த சக்தி இல்லை, அப்படி ஒரு தொழிலைத்தான் நாம் தொற்றுக்கிறோம் அப்படின்னு நாம் சிந்திக்கணும். என்னை போல ஜோதிடர்கள் சொல்லலாம், குரு ஒன்பதுக்கு வந்தாச்சு, ஓடி போனவனுக்கு கூட குரு பகவான் அள்ளி கொடுக்க போறார். உண்மைதான். அந்த ஜாதக கட்டத்துல குரு பகவான் அங்க இருக்கும்போது பாக்கியங்களை அள்ளித்தரும். பாக்கியம்னா என்ன? முன் ஜென்மத்தில முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து பாக்கியமாக கிடைக்கலாம். அன்பான வார்த்தைகள் வந்து பாக்கியமாக கிடைக்கலாம். சொல்லலாம்ல, அஞ்சுல ராகு, ஆறாம் இடத்துல சனி பகவான், பதினொன்னுல கேது, ஒன்பதாம் இடத்துல குரு, பத்தாம் இட தொழில் ஸ்தானத்துக்குள்ள சூரியன் செவ்வாய். இப்படி சொல்லிட்டே போகலாம். நம்மளுடைய புத்திசாலித்தனத்தை நம்ம பயன்படுத்தலை அப்படின்னா காரும் வாங்க முடியாது, வீடும் வாங்க முடியாது, பணத்தையும் பெரிய லெவல்ல சம்பாதிக்க முடியாது. இப்ப துலாம் ராசிக்காரங்க எந்த இடத்துல கோட்டையை விடுறீங்க யோசிக்கணும்ல. என்னைக்காவது நீங்க யோசிச்சிருக்கீங்களா? ஓடி வருவான் அண்ணன், ஓடி வருவான் தம்பி, மாமன் வருவான், மச்சான் வருவான், எல்லாரும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள்கிட்ட ஓடி வருவாங்க. எதுக்கு? எனக்கு இந்த மாதிரி ஒரு சங்கடம் இருக்கு, நீ தான் தீர்த்து வைக்கணும். உடனே துலாம் ராசி அன்பு சகோதரர்கள் என்ன பண்ணுவீங்க? இறங்கி வேலை பார்ப்பீங்க. எதுக்கு? பிறருக்காக. பிறருக்காக வேலை செஞ்சு, பிறருக்காக திறமையை பயன்படுத்தி, பிறருக்காக இந்த புத்திசாலித்தனத்தை எல்லாம் பயன்படுத்தி அங்கே இங்கேயும் உருட்டி புரட்டி பணத்தை வாங்கி கொடுத்து ஏமாந்து விடுறீங்க. துலாம் ராசிக்காரங்க அதைத்தானே செய்றீங்க. அறிவாளி தான், நீதிமான் தான், நேர்மையான ஆள் தான் நீங்க. புத்தி சொல்றதுல மகா புத்திசாலி, அழகா பேசிடுவீங்க. ஓகே, பணம் சம்பாதிக்கணும்ல. இப்படி பிறருக்காகவே நம்ம யோசிச்சு பிறருக்காகவே வாழ்ந்து செத்து போறதுக்கு பேரு வாழ்க்கை இல்லை. அன்பு நண்பர்களே, துலாம் ராசியில நம்ம பிறந்திருக்கிறோம். ஒரு உயர்வான ராசி அது தெரியுமா உங்களுக்கு? பன்னிரண்டு ராசிகளிலே துலாம் ராசிக்கு சின்னம் எது? தராசு சின்னம். பிடிக்கிறவன் கையில இருக்கு. அதாவது நமக்கு வாழ்க்கைப்படுகின்ற துணைவி துலாம் ராசி ஆணாக இருந்தால் பெண் சரியா பிடிக்கணும் அந்த துலா ராசிக்காரனை. அப்படின்னு அப்படி இப்படி பிடிச்சிட்டா முள்ளு மாறாது. பிடிக்கலைன்னா எந்த பக்கம் வேணாலும் சாஞ்சிரும் துலாம் ராசி. தனக்காக நிற்காது, பிறருக்காக நிற்கும். எந்த இடத்துல கூட்ட விடுறோம்? ஏன் நாம வெகு சீக்கிரத்துல பணம் சம்பாதிக்க முடியல? ஆளுமையான பேச்சு, ஒரு நீதிமான், நீதித்துறை, அப்படி எல்லா துறைகளிலுமே துலாம் ராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனசுக்குள்ள நிம்மதி வேணுமில்ல. இப்போ இந்த பதிவோட நோக்கம் என்ன? வேகமாக பணம் சம்பாதிக்கணும், சீக்கிரமாக நான் முன்னுக்கு வரணும், அதுக்காகத்தானே ஓடுறோம். செட்டில் ஆகணும், சீக்கிரம் நான் செட்டில் ஆகணும், இதுக்கு என்ன வழி? அப்படித்தானே நம்ம ஓடுறோம். ஆனா கிரகங்கள் நமக்கு ஒன்றும் செய்யாது. என்ன பண்ண? இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருக்க, என்ன பண்ணுவார் உங்களுக்கு? பணத்தை கொட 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 கொடன்னு கொட்ட போறாரா?
இல்லை நண்பர்களே, சரியான சந்தர்ப்பங்கள் உருவாகி கொண்டே இருக்கு. ஒன்பதுல குரு, உங்களுக்கு என்ன நடக்கும்? சந்தர்ப்பங்கள் அப்பப்ப வந்துட்டு இருக்கும். இந்த சந்தர்ப்பங்களைத்தான் இந்த கிரகங்கள் உருவாக்கி தரும். நம்ம விதிய மதிய கொண்டு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு சாதகமாக மாற்றி பணம் சம்பாதிக்க போகும். ஆனா நீங்க துலாம் ராசிக்காரங்க எங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறீங்க? உல்லாச சல்லாப வாழ்க்கையை நம்பி சில பேர் ஏமாந்து போயிடுறீங்க. சிற்றின்பத்தை நினைச்சிட்டு. ஏன்னா உங்களுக்கு சத்ருவே அதுதான். அன்பானவர்கள், யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டீங்க. உங்களுக்கு இல்லைன்னாலும் பிறருக்காக கடன் வாங்கி வாய்க்குள்ள இருக்கிறத கூட கக்கி கொடுத்துருவீங்க. இதெல்லாம் உங்களுடைய குணம் நலம் எப்படி அப்படின்னா தனியா ஒரு நாள் கணக்கில் வீடியோ பதிவிட்டு கொண்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நபர்கள் தான் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே. கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களும் மாணவிகளும் திறமையை அப்படியே காட்டுவாங்க. நம்பர் ஒன் இடத்துல இருப்பாங்க. எங்கே தோத்து போறாங்க? நண்பர்களிடத்துல தோத்துருவாங்க. இப்படியே தோத்துக்கிட்டே இருந்தா சீக்கிரம் பணம் சம்பாதிக்க முடியுமா? வாய்ப்பு இல்லை அன்பு நண்பர்களே. நம்மளுடைய திறமை, உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய புத்திசாலித்தனம். நீங்க உழைச்சா தாங்க உங்களுக்கு காசு. கிரகம் வந்து பணமெல்லாம் கொட்டி தராது. சொல்லலாம், நான் சவால் விட்டு சொல்லுவேன். எந்த கிரகமும் உங்களுக்கு பணத்தெல்லாம் தராது. இப்ப ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கு. எதிரி ஒளிஞ்சு போயிடுவான். சத்துருக்கள்லாம் இருக்க மாட்டாங்க. இருக்கிற சத்துருவை நம்மளுடைய புத்திசாலித்தனத்தால ஓரம் கட்டணும். அந்த சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவார் சனி பகவான். அதானே நடக்கும், வேற ஏதாவது நடக்குமா? அன்பு நேயர்களே, ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினா மட்டும்தான் வாழ்க்கையில நாம வெகு சீக்கிரத்துல முன்னுக்கு வர முடியும். எத்தனை பேரை பார்க்குறோம், ஐயா உயிர் மட்டும்தாயா என் உடம்புல இருக்கு, நான் படாத கஷ்டம் இல்லை, அப்படி நான் பார்க்காத வேலை இல்லை, பார்க்காத ஆள் இல்லை, பார்க்கா போகாத கோயில் இல்லைன்னு கூட சொல்லிடுவாங்க. ஒன்றை தெளிவாக சொல்லுகிறேன், தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஜாதகம், பிறந்த ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அதில் ரெண்டு பாதை இருக்கும், ரெண்டு படிகள் இருக்கும்.
அந்த முதல் படியை கவனமாக ஆராய்ந்து நாம் எடுத்து வைக்கணும். ஏன்னா முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி. நாம் சரியாக எடுத்து வைக்கலை அப்படின்னா முதல் கோணல் முற்றிலும் கோணலாக மாறிடும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் அதை தெரிஞ்சுக்கிடணும். அப்போது அந்த பாதை எதுன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு நல்ல ஜோதிடரை பாருங்க. எங்க சாமி நாம பார்க்காத இடமே இல்லை. இது முதல்ல வந்துடும். ஏன்னா அதீத புத்திசாலி நீங்க, பேச்சாளர் நீங்க, சுக்கிர பகவான் இல்லையா? அப்போ எங்கேயும் நம்ம போய் பார்த்தோம் பார்க்கல தெரிஞ்சுக்கிட்டோம். இனியாவது தெரிஞ்சுக்கங்க. நம்ம வாழ்க்கையில் சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு எத்தனை சந்தர்ப்பங்கள் வருது தெரியுமா? இப்பெல்லாம் கிரகங்கள் பல சந்தர்ப்பங்களை உங்கள் முன்னாடி வச்சிருக்கு. அதுக்கு பேர் தான் ராஜயோகம். ராஜயோகம்னா நாலு வீட்லேயும் உள்ளுக்குள்ள ஜன்னலெல்லாம் தட்டி பணமாக கிடைக்கும். சந்தர்ப்பம் அந்த அளவுக்கு வெளியில் இருக்கு. நம்ம புத்தியை கொண்டு திறமையை பயன்படுத்தி நம்ம அதை பணமாக மாற்றணும். அப்போது உங்கள் ஜாதகத்தை எடுங்க, நல்ல ஜோதிடரை பாருங்க. பாதை எது? ரெண்டு பாதை இருக்குன்றாங்க, இது என்னன்னு பாருங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். எங்கேயுமே கிடைக்கலையா? நிச்சயமாக என்னை வந்து பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு என்னை வந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கான பாதையை நான் காட்டுவேன். இதே போல ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.